நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உலகக்கோப்பை போட்டியை வந்து எந்த அணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வீரர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து எந்த அணியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்க அணியோட கேப்டனான டூப்ளசிஸ், அவர் வந்து ஒரு தென்னாப்பிரிக்க அணியோட கேப்டன். இருந்தாலுமே அவர்கிட்ட வந்து உலகக்கோப்பையை வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு வந்து இங்கிலாந்து அல்லது India இந்த ரெண்டு அணியில் ஏதோ ஒரு அணி தான் உலகக்கோப்பையை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனுடைய முன்னாள் வீரரான வி வி எஸ் லக்ஷ்மன் அவர்கிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்டாங்க. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அல்லது India இந்த ரெண்டு அணியில் ஏதோ ஒரு அணி தான் உலகக்கோப்பையை வாங்கும். ஆனால் ஒரு இந்தியனாக இருந்து பார்க்கும்போது India வாங்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. Kohli தலைமையில் இந்திய அணி வந்து இந்த சாதனையை பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு வி வி எஸ் லக்ஷ்மன் அவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசியோட தலைவரான ரிச்சர்ட்சன் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பையில் இந்திய அணியை வீழ்த்துறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்திய அணி வந்து உலகக்கோப்பையை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஐசிசி தலைவரே வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சௌரவ் கங்குலி கங்குலி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா Kohli தலைமையில் வந்து India விலும் சரி வெளிநாட்டிலையும் சரி இந்திய அணி வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. Kohli தலைமையில் வந்து அதிகமான ஒரு நாள் போட்டி சீரீஸை வந்து ஜெயிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி அபாரமாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து குல்தீப் சகால் இவங்க ரெண்டு பேரும் இந்திய அணிக்கு வந்து சூப்பராக வந்து கை கொடுக்குறாங்க. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. ஸோ வந்து இந்திய அணி வந்து உலகக்கோப்பையை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கங்குலியும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் நைன்டீன் டீமுடைய கோச்சாக இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா உலகக்கோப்பை வந்து India வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. India வுடைய ஆட்டம் பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாகவே வந்து ரொம்ப அபாரமாக இருக்குது. உள்ளூர்லையும் வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. ஸோ India வை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து ராகுல் டிராவிட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ யார்கிட்ட வந்து உலகக்கோப்பை பற்றி பேசினாலும் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா India தான் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.